விடிய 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 வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, சந்தோஷம். ஒரு முஸ்லீம் சமூகம் இந்த தியாகத்தை ஏற்கட்டும். இந்து சமூகம் உங்களை செருப்பை கழற்றி அடித்து ஒரு நாள் வந்து உங்களுடைய பதவியிலிருந்து உங்களை துரத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஃபர்ஸ்ட் கொஸ்டின். நாலாவது question, are the Waqf properties revocable? அப்படி ஒரு question. No, it is not revocable. நான் கேட்குறேன், என்ன எளவு கூட ரிவோக் பண்ணணும்னு நான் கேட்குறேன். தேஜஸ்வி சூர்யா, இஸ்லாமியர்களுடைய ஒரு இடம், ஒரு சென்ட் இடம் கூட இந்துக்களுக்கு தேவையில்லை. டேய் என்னடா பேசுற? பாஜக ஒரு சட்டத்தை கொண்டு வர விரும்பினால் இதை எதிர்ப்பவர்கள் தேச விரோதிகள் அப்படின்னாங்க. இன்னும் ஒரு படி போய் இதை எதிர்ப்பவர்கள் சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள். அங்கதான் கொஞ்சம் ஒரு படி மேலே போயிட்டாங்க அவங்க. ஒரு தானத்தில் தரப்பட்ட ஒரு விஷயம், அப்போ அந்த நோக்கத்தில் தரப்பட்டதை கமர்ஷியல் ஆங்கிளோட நாங்கள் அணுகுவோம்னு சொல்லும் போதே நீங்கள் புரிஞ்சுக்க வேணாமா இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்னு. அவங்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த வக்ஃபுனா என்ன அப்படிங்கிற விளக்கத்தை தர்றேன் அப்படிங்கிற பேரில் ரொம்ப நேக்காக வந்து நாசூக்கா நாதாரித்தனம் பண்ணியிருந்தாங்க. கழுத்தறுத்து அல்லாஹ் அக்பர் சொல்கிறவனுக்கும் ஒரு இஸ்லாமியரை தாடியை பிடிச்சி இழுத்து அவனை கும்பல் படுகொலை செய்யும் போது நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறதும் ஒன்று தான். The largest urban land owners, எப்படி land owners, urban land owners, சிட்டியில் இருக்கிற பெரிய பெரிய லேண்ட் ஓனர்ஸே வந்து வக்ஃபு தான் இருந்துட்டு போட்டோம்.
பெரிய land owner சிட்டில.
உனக்கு என்னடா எரியுது? உங்கள் அப்பா நான் கொடுத்தான். ஆனால் இதை படிக்கிற மூட பசங்களுக்கே ஒன்றும் தெரியாது. இந்த ரைட் விங் எக்ஸ்யூசர்ஸ்லாம் இருக்கானுங்களே அவனுங்களுக்கே ஒன்றும் தெரியாதுங்கிற நான் காமெடியாக இருக்க அவனுக்கு பேசுறதான் பார்க்கும்போது. கிரண் ரிஜிஜுக்கே ஒன்றும் தெரியல.
Taste Daily. Taste the Daily.
Naadhas நேயர்களுக்கும் வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க இளைஞர் காங்கிரஸ் சட்டப்பிரிவு தேசிய ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் அலிம் அல் புகாரி நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் சார். சார், இப்போ இந்த வக்பு திருத்த சட்டம் என்ன சொல்லுது? இப்போ திமுக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிராக வழக்கு தொடர்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதாவது கன்கரன்ஸ் லிஸ்ட்டில் ஒத்திசைவு பட்டியலில் இருக்கக்கூடிய ஒன்றை எடுத்து முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும். அதாவது அதில் பார்த்தீங்கன்னா ட்ரிபியூனல் கம்போசிஷன், அதை தாண்டி பவர்ஸ் ஆஃப் சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படின்னு state government could audit Waqf accounts any time அப்படின்னு இருந்துச்சு. அதை மாற்றி central government empowered to make rules on Waqf registration, accounts and audits, CAG designated officer எதாக இருந்தாலும் இப்படி முழுக்க முழுக்க வந்து தன்னுடைய பக்கமாக மாற்றியதோடு மட்டுமல்லாமல் அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக சட்டமன்றத்திலே பேராசிரியர் அவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் பேராசிரியர் அவர்கள் பேசினதை பார்த்துருப்பீங்க. அரசமைப்பு சட்டத்தில் சிறுபான்மையினர் நிலங்களை வாங்குவதற்கும் அதை நிர்வகிப்பதற்கும் தரப்பட்டிருக்கக்கூடிய உரிமைக்கு எதிரான சட்டம் இந்த சட்டம் அப்படின்னு. இதனுடைய அடிப்படை இது ஏன் எதிர்க்கப்படுகிறது என்று சொன்னால் ரொம்ப ரொம்ப இலகு. பாஜக ஒரு சட்டத்தை கொண்டு வர விரும்பினால் எப்படி பண்ணுவாங்கன்னா ரெண்டு விஷயத்தை மெயின் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஆதரவாகத்தான் அதை செய்கிறோம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பிரச்சாரத்தை எடுப்பாங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இது தேசத்தின் நலனுக்கு சார்ந்தது, இதை எதிர்ப்பவர்கள் தேச விரோதிகள் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை கொண்டு வராங்க. அதே தான் வக்ஃப் அமெண்ட்மெண்ட்லேயும் கொண்டு வந்தாங்க. அப்போ ரெண்டு விஷயத்தை செஞ்சாங்க. இதை எதிர்ப்பவர்கள் தேச விரோதிகள் அப்படின்னாங்க. இன்னும் ஒரு படி போய் இதை எதிர்ப்பவர்கள் சிறுபான்மையினருக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே தான் கொஞ்சம் ஒரு படி மேலே போயிட்டாங்க அவங்க. நீங்கள் இது இட்லினா சட்னி கூட நம்பாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சிறுபான்மைக்கு எதிராக எது போகணும்னு பேசுகிறத வந்து மக்கள் ஏற்பாங்களா? அப்போது இது ஒரு முக்கியமான வாதமாக இது நின்றது. நாங்கள் இதை எடுத்து, கிரண் ரிஜிஜு சொல்கிறார், சவாலாக விடுறேன், இதில் இருக்கக்கூடிய சொத்துக்களை எடுத்து இந்தியாவில் ஒரு பெரிய புரட்சியை நான் செஞ்சு காட்டுவேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் வந்து பேசுகிறார். யார் நீங்கள் இந்த சொத்தை எடுத்து முஸ்லீம்களுக்கு, இதில் அடிப்படை என்ன தெரியுமா? வக்ஃபு என்பது தானமாக தரப்பட்ட சொத்துக்கள். அந்த சொத்துக்களின் பயன்பாடுகள் எல்லாமே குறைந்த விலையில் தான் அமையும் எல்லாமே. அப்போது ஒரு தானம், ஒரு ட்ரஸ்ட்டு, பொதுவாக ஒரு ட்ரஸ்ட்டுடைய விஷயம் எப்படி இருக்கும்? அப்போது ஒரு தானத்தில் தரப்பட்ட ஒரு விஷயம் முடிஞ்ச அளவுக்கு வந்து கன்செஷனில் தான் அதில் எல்லாமே இருக்கும்.
ம்.
அப்போ அந்த நோக்கத்தில் தரப்பட்டதை கமர்ஷியல் ஆங்கிளோடு நாங்கள் அணுகுவோம்னு சொல்லும் போதே நீங்கள் புரிஞ்சுக்க வேணாமா இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்னு. அங்கேயே முடிஞ்சு போச்சு. நாங்கள் நோக்கம் வந்து அப்படி இப்படின்னு சொன்னாலும் இவங்க வைக்கக்கூடிய வாதங்கள்லாம் அங்கேயே முடிஞ்சு போச்சு. அதில் நான் வந்து பிஜேபிக்காரங்க மாதிரி ஏதோ வானத்தில் பறக்கிறது பூமியில் நடக்கிறதுன்னு சட்டத்துக்கு புறம்பாக கற்பனை கதைகள், வாட்ஸ்அப் சேட்ஸ்லாம் நான் வந்து பேச விரும்பலை. பாஜக உடைய ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய research unit PIB, press information பியூரோனுடைய explainer on Waqf amendment bill 2024, ministry of minority affairs, September 13, 2024 இது சம்பந்தமாக அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருந்தாங்க. அதிகாரப்பூர்வமான அறிக்கை ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க ஆரம்பிக்கும் பொழுது இந்த வக்ஃபுனா என்ன அப்படிங்கிற விளக்கத்தை தர்றேன் அப்படிங்கிற பேரில் ரொம்ப நேக்காக வந்து நாசூக்கா நாதாரித்தனம் பண்ணியிருந்தாங்க. இப்போது ஒரு அரசு வந்து ஒரு விஷயத்தை புரிய வைக்குதுன்னா அரசனுடைய விளக்கம் எப்படி இருக்கணும்? நடுநிலையாக இருக்கணும்.
ம்.
இந்த கருத்து நான் சொல்கிறேன், நல்லது கெட்டது நீங்கள் எடுத்துக்கங்க. அரசு ஆரம்பித்த ஸ்டைலே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்னா, கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு ஸ்டைல் எப்படி இருக்கும்னா, வக்ஃபுனா நீங்கள் அதை படித்தா நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அடா வக்ஃபு எவ்வளோ அயோக்கியத்தனமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கணும்.
ம்.
அதுவும் உங்கள் வேலை இல்லைல்ல. நீங்கள் வந்து நல்லதை கெட்டதை போட்டுடணும், மக்கள் பார்த்து கரெக்டாக கவர்மெண்ட் சொல்கிறது கரெக்டாக இதை எடு அப்படின்னு முடிவு பண்ணணும். அதானே அரசுடைய வேலை.
நிச்சயம்.
ஆனால் கவர்மெண்ட் எப்படி கொண்டு வராங்க அப்படின்னா, எடுத்த உடனே ஃபஸ்ட்டு கேட்குறாங்க என்னென்னலாம் அப்படியே நிறைய கொஸ்டின் சொல்கிறாங்க. நான் நீளம் கருதி வந்து சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நாலாவது question, are the Waqf properties revocable அப்படி ஒரு question. No, it is not revocable. நான் கேட்குறேன், என்ன இளவு கூட ரிவோக் பண்ணணும்னு நான் கேட்குறேன். 1000 வருஷம் ஆயிருச்சு அப்படிங்கிறதுக்காக உங்கள் சொத்து உங்கள் சொத்து இல்லைன்னு ஆயிருமா?
ம்.
ரிவோக் பண்ணுற கொஸ்டின் எதுக்கு கொண்டு வர நீ? இப்போ அடுத்து வரலாம். அப்போ எல்லா
இதே கேள்வியை கோயிலுக்கு வைப்பாங்களான்ற ஒரு கேள்வி வருது. கோயில் சார்ந்த சொத்துக்கள்.
அது நான் வைக்க மாட்டேன்.
ஆ.
இல்லை, அதுலேருந்து ஓகே.
அதுதான் அவங்களுடைய நோக்கங்கிற. நீங்க வைக்கலாம், சிம்பிளி உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், பார்க்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு புரியும்.
ம்.
அதை எதிர்த்து ஒரு இஸ்லாமியன் அந்த கேள்வியை வைக்கணும், அதை வச்சு ஒரு பிரச்சாரம் பண்ணணும். இன்னைக்கு பாருங்க, தேஜஸ்வி சூர்யா இஸ்லாமியர்களுடைய ஒரு இடம், ஒரு சென்ட் இடம் கூட இந்துக்களுக்கு தேவையில்லை. டேய் என்னடா பேசுற, இந்துக்கள் இப்போ இந்த இஸ்லாமியருடைய சொத்தை எடுத்துக்குவாங்கன்றதான் பிரச்சனையா? எப்படி திருப்புறான் பாருங்க. இஸ்லாமியர்களுடைய சொத்து ஒரு இது கூட, ஒரு அடி கூட யாருக்கு தேவையில்லை?
இந்துக்களுக்கு
இந்துக்களுக்கு தேவையில்லை. இஸ்லாமியர்களுடைய சொத்தை எடுத்து இந்துக்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சட்டம் சொல்லுதா, இல்ல அதற்காக தான் நாங்க போராடிட்டு இருக்கோமா?
இவங்க அதை பண்ண மாட்டேன்னு சொல்றதுலேயே ஒரு விதமான ஒரு விஷயம் இருக்கு.
இல்ல திருப்புற நோக்கம் பாருங்க, அது சப்ஜெக்டே அது கிடையாது.
மக்கள் கிட்ட ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தணுமான விஷயங்கள் வந்து
அப்ப அவர் அரசனுடைய அறிக்கை எப்படி இருக்குன்னா, are the waqf properties revocable? No, since the ownership of the property is transferred to Allah from the waqf, in the case of waqf அந்த property cannot be taken back from Allah once a property becomes waqf. அப்படின்னா உடனே இந்த அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தை மேல ஒரு வெறுப்புணர்ச்சி வரணும். என்னமோ போற போக்குல நீங்க ஒரு சொத்தை வச்சிருப்பீங்க
இல்லை. ஆக்சுவலி நான் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ண நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக விஐடியில் வந்து ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் ஒன்று பண்ணுறேன், ஒரு ரெஸ்கியூ ப்ரோக்ராம் மாதிரி ஆப்ரேஷன் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு கன்ஸோட வந்து ஒரு ட்ரை ஒன்று பண்ணாங்க. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் அக்பர்னு இவங்க கத்திட்டே போனாங்க. ஒரு மத ரீதியான ஒரு வேறுபாடையும் ஒரு வெறுப்பையும் ஏற்படுத்துகிற மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல.
சார், அந்த வார்த்தையின் மீது நான் சொல்றேன், இதுக்கு இப்போ நான் டாபிக்லேருந்து டைவர்ட் ஆகி ஒரு ஷார்ட்டாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, அல்லாஹ் அக்பர் அப்படிங்கிற வார்த்தையின் மீது வெறுப்புணர்வு வந்தது எதனால் அப்படின்னா, கழுத்தை அறுக்கும்போது அதை சொல்லி தான் அறுப்பாங்க அப்படிங்கிறது தான். இதுதான் நான் சொன்னேன், எப்பா கழுத்தறுத்து அல்லாஹ் அக்பர் சொல்கிறவனுக்கும் ஒரு இஸ்லாமியனை தாடியை பிடிச்சி இழுத்து அவனை கும்பல் படுகொலை செய்யும் போது நீங்கள் ஜெய் ஸ்ரீராம் சொல்கிறதும் ஒன்று தான். இப்போ அந்த மாதிரி ஒரு வார்த்தையின் மீது வந்து வெறுப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான அரசியல் வந்து பெருசாக நடந்துகிட்டு இருக்கு. Let's come to the point. இப்போ என்னென்னா, அப்போ அல்லாஹ் சொத்தை கொடுத்துருவாங்க. அந்த அல்லாஹ் அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நான் வருவேன், இப்போ உங்கள் சொத்து அங்கே இருக்கும், ஏய் நான் தான் வக்ஃப் போர்டு, இது அல்லாஹ் கொடுத்தாச்சு எடுத்துன்னு போங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி கொடுத்துட முடியுமா? அப்போ வக்ஃபுடைய அடிப்படை என்ன? வக்ஃப் அப்படின்னா என்னன்னா,
ஒரு கட்டமைப்பை கட்ட பஞ்சாயத்து அமைப்பு மாதிரி வந்து இவங்க காட்ட ட்ரை பண்ணுறாங்க.
அவர் சொல்றாரு லேண்ட் கிராபிங் மாஃபியாங்கிறாரு கிரண் ரிஜிஜு. நம்மளா நீங்க சொல்றது மட்டும் இல்லை, அவர் பார்லிமெண்ட்ல சொன்ன வார்த்தை தானே, it's like a land grabbing mafia அப்படிங்கிறார். எவ்வளோ ஒரு இரக்கமற்ற அரக்கத்தனமான பேச்சு இது, லேண்ட் கிராபிங் மாஃபியா அப்படிங்கிறார். வக்ஃபு அப்படின்னுடைய அடிப்படை என்னன்னா, எனக்கு சொந்தமான, நான் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கும் அரசனாக இருந்தாலும் அரசு புறம்போக்கு நிலங்களையோ அல்லது அனாமதேய இடங்களையோ அல்லது கேட்பாரற்று கிடக்கும் இடங்களையோ வக்ஃபாக தர முடியாது. அடிப்படையை புரிஞ்சுக்கணும். என்கிட்ட காசு இருந்து என் அரசவைக்கு கீழேயோ ஏதோ ஒரு இடம் இருந்து அந்த இடத்தை நான் பணம் கொடுத்தோ அல்லது பொருளாதாரம் தந்தோ வாங்கி இருந்து அது என் பேர்ல இருந்து, அது என் பேர்ல இருந்து அதைத்தான் நான் வக்ஃபா தர முடியும். அப்படி தரப்படாத பொருட்கள் வக்ஃபாக கருதப்படாது, அது வக்ஃபுலேயே வராது.
ம்.
இப்போ வக்ஃபுடைய அடிப்படை என்ன அப்படின்னா, அங்கிருந்து தான் இவங்க டிவைட் பண்றாங்க. வக்ஃபு ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ரிவோக்கபிளா இல்லையா, do all the countries have waqf board? அடுத்த கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின்.
இதெல்லாம் என்னன்னா, ஒரு அரசு தரக்கூடிய அறிக்கை என்பது மக்களை தெளிவுபடுத்தும் விதமாக இருக்க வேண்டுமே தவிர அச்சுறுத்தி அவர்கள் மீது வெறுப்புணர்வை ஏற்படுத்த. ஆனால் வெறுப்புணர்வு ஏற்படுத்துது. அது எப்படின்னா, எல்லா நாட்டிலையும் வக்ஃப் போர்டு இருக்கா? நோ. இவங்க பதில். இது எவ்வளோ பெரிய கியானத்தனம். எவன்டா சொன்னது வக்ஃப் போர்டு இல்லைன்னு? வக்ஃப் போர்டுனே தேவையில்லை, வக்ஃபுக்குன்னு மினிஸ்ட்ரி இருக்கு. உசாரத்துல் அவுகாஃப். வக்ஃபுடைய ப்ளூரல் தான் அவுகாஃப். வக்ஃப் அப்படின்னா சிங்குலர், அவுகாஃப்னா ப்ளூரல். மினிஸ்ட்ரி ஆஃப் வக்ஃப் அப்படின்னு மினிஸ்ட்ரியே இருக்குது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய எல்லா மஸ்ஜிதுகளையும், இப்போ நீங்க வந்து இந்தியாவில் இருக்கிறது ஒரு ஒரு பள்ளிவாசலை வந்து வக்ஃப் போர்டுக்கு கீழே வந்துருச்சுனாலும் அந்தந்த முத்தவல்லிகள் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அந்தந்த இமாம்கள் என்ன பேசணுமோ அதை முடிவு பண்ணிக்குவாங்க இந்தியாவில்.
ம்.
அரபு நாடுகளில் இப்போ இவங்க அதை சொல்லிட்டு ஒரு விளக்கம் வேற, Islamic country such as Turkey, Libya, Egypt, Sudan, Lebanon, Syria, Jordan, Tunisia, Iraq do not have Waqf. இதுவே அடிப்படையில் ஆதாரமற்றன்றதை விட தவறானது, பொய்யானது, புனையப்பட்டது. ஏன்னா
பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காங்க.
நான் உங்களுக்கு பிஏபி தானே சொல்லிட்டு இருக்கிறேன், பப்ளிக் இன்ஃபர்மேஷன் பியூரோவில் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்த மினிஸ்ட்ரி ஆஃப் கொடுத்த எழுத்துப்பூர்வமான தானே சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஓகே. ஆ.
வார்த்தையில கூட மாற்றம் வரும், நான் தெரியாமல் சொல்லிட்டேன், பதட்டத்தை சொல்லிட்டுன்னுவாங்க. எழுத்துப்பூர்வமாக கொடுக்கப்பட்ட அறிக்கை பொய். ஈராக்கில் இருக்குது, லிபியாவில் இருக்குது, துனிசியாவில் இருக்குது, முஸ்லீம் கண்ட்ரிஸ் எல்லாத்துலேயுமே இருக்குது, எஜிப்டில் இருக்குது, சூடானில் இருக்குது, லெபனானில் இருக்குது, சிரியாவில் இருக்குது. எப்படி ஒரு நாள் இப்படி ஒரு பச்சை பொய்யை சொல்ல முடியுதுன்னு என்னால் கற்பனை கூட பண்ண முடியல. மக்கள் மன்றத்தில் ஒரு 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 கொஸ்டின் பாருங்க, ரிவோக் பண்ண முடியுமா?
ம்.
முடியாது. மற்ற நாட்டில் இருக்கா? இல்லை, இருந்துட்டு போட்டோம். நான் அடுத்த கொஸ்டின் வர்றேன். அங்கே இருக்கக்கூடிய, ஏற்கனவே சொன்னல, எல்லா மஸ்ஜிதுகளுமே இப்போ துபாயில் எடுத்துக்கிட்டீங்க, குவைத்தில் எடுத்துக்கிட்டீங்க, சவுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா மஸ்ஜிதுமே வக்ஃபுடைய கண்ட்ரோலில் வந்துடும். அதாவது அவுகாஃப் மினிஸ்ட்ரி. அந்த நாளில் என்ன பேசப்பட வேண்டும் என்பது முதற்கொண்டு அந்த பள்ளிவாசல் இமாமுடைய சம்பளம், மோதினார், அவங்களாம் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாங்க.
ஓ! ம்.
இப்போ பள்ளிவாசலில் முல்லாக்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, இங்கே அவங்களுக்கு அந்தந்த பள்ளிவாசல் நிர்வாகம் கொடுக்கும் சம்பளம், அவங்க முடிவு பண்ணுவாங்க.
ம்.
அங்கே கவர்மெண்ட் கொடுக்கும். ஒரு பெரிய கவர்மெண்ட். சரி, அந்த மாதிரி தான்.
இங்க ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட் கீழ வொர்க் பண்ற மாரி இவங்க. ஆ.
சரி, நான் என்ன இல்லைனாலும் இப்போ என்னடா பிரச்சனை? அவனுக்கு வக்ஃபே தேவையில்லை. ஏன்னா அவன் கண்ட்ரியே முஸ்லீம் கண்ட்ரி. அர்த்தம் இருக்கா?
நிச்சயமா.
இப்போ ஒரு நேபாள் ஒரு முழுக்க முழுக்க ஹிந்து கண்ட்ரி, அங்கே ஹெச்ஆர்என்சியே தேவையில்லையே. இருந்தா இப்போ இல்லை, இப்போ அது செக்குலர் ஆயிடுச்சு.
இரு.
ஒரு முழுக்க ஹிந்து கண்ட்ரி, ஹிந்து கண்ட்ரியில் ஹெச்ஆர்என்சி தேவையா? இந்து நாட்டில் மன்னரே இந்து மன்னர், இந்து நாட்டில் அமைச்சர்கள் எல்லாருமே இந்து அமைச்சர்கள், எல்லாமே இந்து மதமா இருந்துச்சுன்னா அங்கே ஹெச்ஆர்என்சியே தேவையில்லையே.
ஃபாலோ பண்ற சட்டம் உட்பட இஸ்லாமிய சட்டம். ம்.
அந்த மாதிரி தானே. அப்போ எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது. அப்போ இதெல்லாத்தையுமே கவனித்துத்தான் இந்த வக்ஃபுங்கிறது அடிப்படையில் இவங்க கொடுத்த மக்கள் மன்றத்தில் பரப்ப நினைத்த அந்த செய்தியே விஷமத்தனமானது. அதே மாதிரி அப்போ வந்து in India not only are Waqf board are largest urban land owners, but they also have an act protecting them legally. அப்போ ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய தகவலை எப்படி தள்ளுறாங்க பாருங்க, விஷத்தை அப்படியே கக்கறாங்க பாருங்க.
However, in India, not only are Waqf boards the largest urban land owners, எப்படி land owners, urban land owners, சிட்டியில் இருக்கிற பெரிய பெரிய லேண்ட் ஓனர்ஸே வந்து வக்ஃபு தான் இருந்துட்டு போட்டோம்.
பெரிய land owner சிட்டியில்
உனக்கு என்னடா எரியுது? உங்கள் அப்பா நான் கொடுத்தான், அவன் அவன் சொந்தமாக சம்பாரிச்ச சொத்துலேருந்து கொடுத்தான். எப்போ நான் அது மட்டும் இல்லை, லேண்ட் ஓனர்ஸ் அவங்க தான். பட் they also, அது மட்டும் இல்லை, லேண்டை மட்டும் வாங்கி வச்சுக்கல. இதை போய் நம்ம தட்டி கேட்க போனால் have an act protecting them legally. Legally தானே, not illegally இல்லை. அப்போ லீகலி அவங்க ப்ரொடெக்ட் பண்ணதுன்னா இவ்வளவு பெரிய சொத்துக்களை மனமுவந்து இந்த தேசத்திற்காக கொடுத்திருக்கிறார்கள். இந்த தேசத்தின் நலனுக்காக, இந்த தேசத்தின் சிறுபான்மையினர் நலனுக்காக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது கொடுக்கப்பட்ட படுகின்ற நோக்கம் நாளைக்கு பிற்காலத்தில் இது போன்ற அயோக்கியர்கள் வந்து அதை பிடுங்கிவிடக்கூடாதுங்கிற சட்ட ரீதியான பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க மடையான்னு சொல்லணும். ஆனால் அப்போது எப்படி ஒன்றிய அரசினுடைய அந்த அறிக்கை, அந்த இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டே விஷத்தையும் விஷத்தை கக்கக்கூடிய விதத்தில் இருப்பதனால்தான் அதற்கு பயப்படுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஜெக்ட் சொல்லிட்டு வராங்க.
கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் இருக்கு.
நம்ம ஷார்ட்டாக வந்து அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை மட்டும் பார்த்தா ரொம்ப ஆப்டாக இருக்கும். அதே மாதிரி what are தி ஒரு 10வது 11th question ஒன்று, what are the issues concerned with Waqf board அப்படின்னு ஒரு இது, இர்ரெவகபிலிட்டி ஆஃப் வக்ஃப் ப்ராப்பர்ட்டிஸ் ஏற்கனவே பார்த்தது, லிட்டிகேஷன் அண்ட் மிஸ்மேனேஜ்மெண்ட்னு ஒரு தலைப்பு போட்டு அங்கே கொஞ்சம் விஷத்தை கக்குனது. அப்புறம் நோ ஜுடிஷியல் ஓவர் சைட், இந்த இடத்துல தான் நம்ம நிற்கிறோம். ஏன்னா இப்போ நான் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி ஒரு கொஷின் வரும், இல்லை இப்போ இந்த மிஸ்மேனேஜ்மெண்ட் இருந்தால் என்ன பண்ணுறது? யாராவது போய் இப்போ வக்ஃபு நீங்கள் ஏதாவது ஒன்று புரிஞ்சிக்கணும். வக்ஃபு போர்டுங்கிறது குவாசி ஜுடிஷியல், அவங்களே டிக்ளேர் பண்ணுவாங்க இதுதான் வக்ஃபு ப்ராப்பர்ட்டி. இதற்கு மேலே ஏதாவது உங்களுக்கு கிரீவியன்ஸ் இருக்குன்னா வக்ஃபு ட்ரிபியூனலுக்கு போகலாம்.
தீர்ப்பாயம்.
வக்ஃபு ட்ரிபியூனல் தீர்ப்பாயத்துக்கு மேலே எங்கேயுமே அப்பீல் போக முடியாது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க.
ம்.
இது முதல்ல பேசுனதெல்லாம் மடமைத்தனம், அடுத்தது வர்றது அயோக்கியத்தனம். ஏன்னா சட்டத்தை தெரிஞ்சு suppressing of facts. No judicial oversight, there is no judicial oversight on tribunal decisions. இதுவே முதல்ல தப்பு. There is no judicial oversight on tribunal decision. ஒரு முறை வக்ஃபு தீர்ப்பாயம் ஒரு தீர்ப்பை சொல்லிவிட்டால் அதற்கு மேலே ஒரு ஜுடிஷியல் ஓவர் சைட்டுங்கிறதே இல்லை. படிக்கிறவனுக்கு எப்படி தோணும்? இப்போ உதாரணத்துக்கு போபாலில் இறங்கி இந்த முஸ்லீம் பொம்பளைங்கன்ற பேரில் யாரோ ஒரு நாள் ஒரு கூலிக்காரங்களை உட்கார வச்சு கத்திக்கிட்டு இருந்தாங்க.
இவங்களுக்கு மட்டும் தனி சட்டம். பசங்க புர்கா போட்டு
சூப்பராக போட்டிருந்தார் ஒருத்தர். டே ஒன்றுடா, அந்த மைக்கை கொண்டு போய் நீட்டி எதுக்கு நீங்கள் ஆதரவாக கத்துறீங்க, வக்ஃபு போர்டு என்ன சொல்லுதுன்னு கேளு, அப்படி வக்ஃபு அமெண்ட்மெண்ட் பில் என்ன சொல்லுதுன்னு கேளு. ஆனால் இதை படிக்கிற மூட பசங்களுக்கே ஒன்றும் தெரியாது. இந்த ரைட் விங் எக்ஸ்யூசஸ்லாம் இருக்கானுங்களே அவனுங்களுக்கே ஒன்றும் தெரியாதுங்கிற நான் காமெடியாக இருக்க அவனுக்கு பேசுறதான் பார்க்கும்போது. கிரண் ரிஜிஜுக்கே ஒன்றும் தெரியல.
அப்போ இப்போ நான் ஒன்று உனக்கு தெரியாமல் இருக்கணும், இல்லை தெரிஞ்சுக்கிட்டே மறைக்கணும், ரெண்டுமே அயோக்கியத்தனம் தானே.
ம். ஆமாம்.
அப்போ no judicial oversight and tribunal decision further complicating waqf management. இது வேற ட்ரிபுனல் முடிவு பண்ணிட்டா வேற அடுத்து இங்கே போக முடியாதா? அதனால இது ஃபர்தராக காம்ப்ளிகேட் ஆகுது.
அப்படி பார்த்தா இப்போ இருக்க சுப்ரீம் கோர்ட் மேலேயே இன்னொரு இது தேவைப்படுதுல்ல. அங்கே இருக்க ஜட்ஜஸ் மேலே பல அலிகேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு.
அல்ல இல்லை இல்லை இல்லை, இதெல்லாம் நீங்கள் அவங்க சொல்கிறது உண்மைனா தான் நீங்கள் சொல்கிற பாயிண்ட்.
ம்.
இப்படி இல்லையே. அடுத்து நான் வர்றேன். Without the possibility of appealing to a higher judicial body, decisions made by the tribunal may undermine transparency. எவ்வளோ பெரிய வார்த்தை.
வெளிப்படைத்தன்மையே இல்லை அப்படின்ற மாதிரி.
அப்படி ஏன்னா நீங்கள் அப்பீல் போக முடியாது. Section 83 subclause 9 of Waqf Board Act 1995 என்ன சொல்லுதுன்னா, Waqf tribunals can be challenged in High Court within 90 days through revision petition. எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் இது.
அப்போ அவங்க சொல்கிற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா 90 டேஸ்க்குள்ளே ஹைகோர்ட் மூலமாக போயிட்டு சால்வ் பண்ணிக்கலாம்.
எல்லாருக்கும் அதுதான் 90 டேஸ் தானே.
ஆமாம்.
அதுக்கப்புறம் என்ன நீங்கள் வந்து கண்டோன் டிலே போட போறீங்க? நாங்கள் வழக்கு நடத்திட்டு இருக்கிறோமே. எனக்கு தலையே சுத்துது. எப்படி ஒரு அப்படி ஒரு வார்த்தையை போட்டு விட்டா யாரும் கவனிக்க மாட்டாங்கன்றது தானே தைரியம்.
ம்.
அப்போது இது மாதிரி பிரச்சனைகள் இங்கே மட்டும் இல்லை. ட்ரிபியூனல்ஸ்னால் நீங்கள் என்ன வக்ஃபு போர்டுனா ட்ரிபியூனல் இருக்கா? என்ஜிடிக்கு ட்ரிபியூனல் இருக்குது.
காவேரிக்கு இருக்க ட்ரிபுனல்.
அதான் நான் எல்லாத்துக்கும் தான் ட்ரிபியூனல் இருக்குது.
ம்.
நேஷனல் கிரீன் ட்ரிபியூனல் இருக்குது. நீங்கள் நான் என்ன கேட்குறேன்னா, மிஸ்மேனேஜ்மெண்ட் இல்லாமல் இருக்கா? சில வக்ஃபு சொத்துக்களை சில பேர் முஸ்லீம்களே,
அப்படி கிரீன் ட்ரிபுனல் பற்றி பேசினா சத்குரு பற்றி பேசலாம்ல.
அதுதான் சொல்கிறேன், ட்ரிபியூனல் எடுக்கிற முடிவு எல்லாமே சரியாக வந்துருதா அப்படின்னா என்ஜிடிக்கு நீங்கள் என்ஜிஏடி வச்சுருக்கீங்க, National Green Tribunal, National Green Appellate Tribunal. DRT இருக்குது, debt recovery tribunal, debt recovery appellate tribunal. பேசாமல் வக்ஃபு ட்ரிபுனலுக்கு வக்ஃபு அப்பேலட் ட்ரிபுனல்னு வைங்க. அதுதான் உங்கள் நோக்கம்னா ஒரு அப்பேலட் ட்ரிபுனல் வைங்க. ஒரு இதெல்லாம் ஆமாங்க நீங்கள் சொல்றது உண்மைன்னா இதை சரி கட்டுவதற்கு நீங்கள் அதைத்தானே செய்யணும்.
ம்.
இப்போ அடுத்து ஒரு பாயிண்ட் வரோம் பாருங்க. ஏன்னா இந்த இடத்த தான் இவனை வந்து தொக்கா மாட்டுறானுங்க. இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அப்படின்னா, வக்ஃபு போர்டில், அதாவது வக்ஃபு ட்ரிபியூனலில் யார் இருக்கா அப்படின்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் இருக்கார்.
ம்.
வக்ஃபு ட்ரிபியூனல் நீங்கள் அதுலேயும் இதில் என்ன சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது அதில் இருக்குது. அதாவது state Waqf boards up to 2 elected Muslim MP or MLA or bond council members, at least 2 members.
State
Tribunal composition பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. ட்ரிபியூனல் காம்போசிஷனில் led by a judge including additional district magistrate and Muslim law expert. இப்போ இந்த இடத்துல Muslim law expert removed, includes district court judge. அங்கே இல்லை, ட்ரிபியூனலில் இருக்கிற ஜட்ஜ் கிடையாது இனிமேல். District court judge chairman and joint secretary state government.
court judge
இப்போது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜ் ரேங்க்ல இருக்கிறவர் வக்ஃபுல முஸ்லீம் ஜட்ஜாக இருக்கார். நீங்கள் சொல்கிறீங்க மத ரீதியாக இதை பார்க்காதீங்க, மத ரீதியாக பார்க்காதீங்க, மத ரீதியாக பார்க்காதீங்க. ஆனால் ட்ரிபியூனலில் இருக்கிறவர் ஜட்ஜாக இருந்தாலும் அவரை முஸ்லீம் ஜட்ஜ் என்று பார்த்து அதன் மேலே சந்தேக கண்ணை விதைக்கக்கூடிய நீங்கள் எவ்வளோ பெரிய மத ரீதியான பார்வை பார்க்குறீங்க? அப்போ அவனை ஜட்ஜாக பார்க்கல, அவரை முஸ்லீம் ஜட்ஜாக பார்க்குறீங்க.
Muslim.
அப்போ ஒரு நீதித்துறையை இழிவுபடுத்துகிறீர்கள். அப்போ அதுக்கு மேலே முதல்ல எல்லாமே பொய்
ஏற்கனவே இருக்கிற ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட்ல முஸ்லீம் ஜட்ஜ் சிறுபான்மையருக்கான ரெப்ரசன்டேஷனே கம்மியாக இருக்குது, முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் கம்மியாக இருக்காங்கன்ற விஷயம்.
கம்மியாக இருக்குது. அது தனி தான். அடுத்த நீங்கள் தொட்டு தொட்டு வைக்கிற எல்லாமே அதை தொட்டு வரக்கூடிய அடுத்தடுத்து மிகப்பெரிய பிரச்சனைகள். இப்போ திருச்செந்துறை வில்லேஜ் பற்றி ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி இப்போ அடுத்த ஒரு பாயிண்ட் வருவோம். ஏன்னா இது அதே அறிக்கையிலே வந்து கொஞ்சம் கூட வெட்கமில்லாத இவர்கள் how many complaints related to waqf have been received by the ministry அப்படின்னு 12வது கேள்வி. அதில் how many cases are pending with the Waqf administration அப்படிங்கிறதுல 13வது கேள்வி. 14 what are the types of issues complaints prevalent in existing system அப்படின்னு வரும்பொழுது ஃபர்ஸ்ட் எடுத்தது வந்து திருச்செந்துறை வில்லேஜ் தமிழ்நாடு. ஜேபிசி போய் ஆய்வு பண்ணி அப்படி ஒரு மண்ணாங்கட்டி அங்கே இல்லை அப்படின்ட்டாங்க. அதுலேயும் ஒரு ஹைலைட் என்னன்னா, அவங்க சொன்னதை விட்டுருவோம். இவங்க சொல்லும்போது the farmer Rajagopal from Tamil Nadu was unable to sell his agricultural land to repay a loan because the Waqf board claimed his entire village. உடனே இந்தியா டுடேல அப்போயே ஒரு வீடியோ போட்டான். போய் கேட்குறான், எல்லாருமே பிராமணர்கள், எல்லாரும் மையப்படுத்தி 1500 வருஷம் இங்கே ஒரு கோயில் இருக்குது, 1500 வருஷம் இங்கே ஒரு கோயில் இருக்குது, அதுவே வக்ஃப் போர்டுக்குள்ளே வந்துருச்சுங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? இந்த அறநிலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் இஸ்லாமியர்கள் கூட வீடு கட்டியிருக்கிறாங்க. என்கிட்ட கேஸ் இருக்குது ட்ரிப்ளிகேனில். அதை உடனே மூட சொல்லி, கீழே நீங்கள் கடை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜட்ஜு ரொம்ப காரசாரமாக பேசி இவ்வளோ விட்டு உங்களுக்கு வாடகை திடீர்னு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. திடீர்னு அது இந்து அறநிலைத்துறையான இடம், அதில் வந்து இத்தனை வருஷமாக நீங்கள் இருந்ததுக்கு வாடகை இவ்வளோ பாக்கி இருக்குது, அதை கட்டினா தான் முடியும். டக்குன்னு சீல் வச்சிட்டாங்க. என்ன பண்ண முடியும்? அதுக்காக இவங்க இடம் இல்லைன்னு ஆயிருமா? அது அதை பேசி தீர்ப்போங்கிறது வேற விஷயம். ஒரு 10 பிராமணர்களை பேட்டி எடுத்து ஐயோ அது உண்மை உண்மைன்னு பரப்புனானுங்க. ஜேபிசி போயிட்டு அது இல்லவே இல்லைன்றுச்சு. ஆனால் ஒன்றிய அரசினுடைய அறிக்கையிலேயே the village was historically donated as waqf by Nawab Anwaruddin Khan in 1956. என்ன பண்ணலாம்? அவனே சொல்கிறான். அட அவனே சொல்கிறான்
ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸாக அந்த இது டொனேட்டே பண்ணிருக்கு.
1956ல் நவாப் அன்வருத்தீன் கான் கொடுத்தாருங்கிற. அப்போ அவர் தன்னுடைய சொந்த இடத்தை வக்ஃபா கொடுத்துட்டாரு. அதற்குள் நிறைய பேர் வந்து இருந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக, அதுக்குள்ள வந்து நிறைய பேர் இருந்துட்டாங்கிறதுக்காக அவனுடைய உரிமை இல்லைன்னு ஆயிருமா? நீங்க, நான் ரொம்ப இப்படி சிம்பிளாக ஒரு விஷயம் கேட்குறேன். நீங்க கல்வி, மக்கள் கல்வி பயில வேண்டும் அப்படின்னு ஒரு 100 ஏக்கரை வந்து 2025 கொடுத்தீங்க. 2305ல், 2325ல் ஒரு 300 வருஷம் கழிச்சு 2325ல் வந்து கல்வி கற்காத எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்த ஆக்குபை பண்ணிக்கிட்டாங்க. ஒரு 300 ஏக்கர் கொடுத்தீங்க. அந்த 300 ஏக்கரில் சுற்றி எல்லாருக்கும் யாருக்குமே கல்வி இல்லை. நீங்கள் கொடுத்த நோக்கம் அங்கே நிறைவேறிச்சா? ஆனால் அதுக்காக அவங்க 300 வருஷம் அங்கே இருந்துட்டாங்கிறதுக்காக அது அவங்க இடம் ஆயிருமா? It's a matter of debate. நீங்கள் அவங்க இடமா கூட வச்சுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, கோயில் இருக்குது, மக்கள் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, அதெல்லாம் மேட்டர் இல்லை.
ம்
ஆனால் 300 வருஷத்துக்கு முன்னாடி இவன் எப்படி இதை கொடுத்துட்டு போவான்? அவன் பல்ல புடுங்கு அப்படின்னா எப்படி?
ம்
அவனே சொல்றான் நவாப் அன்வருதீன் கான் கொடுத்தாரு அப்படின்னு. அதில் அவங்களே சொல்றாங்க, to prevent illegal sales or encroachments the Waqf board requested the registration department to assign a zero value to Waqf properties. என்ன தப்பு? நீ ஏன் என்ன சொல்ற இல்லீகல் என்க்ரோச்மெண்ட் வரக்கூடாதுன்னு? அப்போ this situation also spurred political and communal tensions. டென்ஷனை கிரியேட் பண்றது யாரு? திருச்செந்துறை வில்லேஜ்னு முத முதல்ல பார்லிமெண்ட்ல பேசி இந்த அடிப்படை ஆதாரமற்ற ஒரு விஷயத்தை பேசி பொய்யை புரட்டை புடை சுருட்டை கிளப்பி விட்டது யாரு? நீ தானே. அதோட முடிக்கிறார். அதுல என்ன தீர்ப்பே சொல்லல அவங்க. பெங்களூர் ஈத்கா கிரவுண்ட் கேஸ், நான் 1850ஸ்ல இருந்து இது வக்ஃபுடைய இடத்துல இருக்கு, அவங்ககிட்ட பேப்பர் இல்லை. ஏன்டா 1850ஸ்லேருந்து வக்ஃபுடைய இருக்கிறதே போதாதா?
எத்தனை கோயிலுக்கு டாக்குமெண்ட்ஸ் இருக்குன்ற ஒரு கேள்வி வரும்ல.
1850. அப்போது Surat municipal corporation case, island in Bet Dwarka,
அப்படி பார்த்தா இண்டிபெண்டன்ஸ்க்கான விஷயம் இவங்க சொல்கிற மாதிரி கிரேட் ரிவோல்ட் ஆரம்பிக்காது. 1857 தான் கிரேட் ரிவோல்ட்டே ஆரம்பிக்குது.
அதுக்கும் முன்னால் உள்ளது.
அதுக்கு முன்னாடி உள்ளது.
அப்போது ஆக இது மொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள். அதில் வந்து question number 17, what are the recommendations by the Sachar committee? அடடடடடடா, யோகியம் வந்துட்டா சொம்பத்துக்கு உள்ளவைங்கிற மாதிரி சச்சார் கமிட்டி ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன சொல்லிச்சு தெரியுமா? 12,000 கோடி பேர் ஆனம் வந்து இதில் இருக்குது. இல்லை, அதாவது they can generate at least minimum revenue of 10%. Minimum revenue 10% Waqf property வந்து எடுத்தால் மட்டும் 12,000 கோடி பேர் ஆனம் கொண்டு வர முடியும். சச்சார் கமிட்டி வந்து 2006 ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுச்சு. யாருமே அதை பற்றி நடவடிக்கை எடுக்கல. Need of regulation, efficient management, inclusive non Muslim organisation reforms, appointment of joint secretary, bring the Waqf under the scheme of financial audit, ஆ ஊ ஆ ஊன்னு சொல்லிட்டானுங்க. ஏண்டா இது வந்து மூணாவது நாலாவது அஞ்சாவது பட்சத்தில் வந்து சச்சார் கமிட்டி சொன்னது சொத்தை நிர்வாகம் பண்ணுறதெல்லாம். அதுக்கு முன்னால் சச்சார் கமிட்டி என்ன சொல்லுச்சு? 6லேருந்து 14 வயசு கீழே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் 25%, ஒன்றில் 4%, 4 பேர், அதாவது நான்கில் ஒருவர், கால்வாசி பேர் ஸ்கூலுக்கே போகிறது இல்லைன்னு சொன்னானுங்க. அதுக்கு எதாவது நடவடிக்கை எடுத்து எங்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்தினியா? 4லேருந்து 7% வந்து நேஷனல் ஆவரேஜ். ஆனால் முஸ்லீம்களுடைய நேஷனல் ஆவரேஜ் 20 வயசுக்கு மேலே படிக்க போகிறவங்களுடைய நேஷனல் ஆவரேஜ் வெறும் 4, நேஷனல் ஆவரேஜ் 7, ஆனால் முஸ்லீம்களுடைய ஆவரேஜ் 4. சச்சார் கமிட்டி சொல்லிச்சு ஏதாவது நடவடிக்கை எடுங்கடான்னு சொல்லிச்சு, எடுத்தீங்களா? 20இல் ஒருவர் கூட பிஜி முடிப்பதில்லை அப்படின்னு சச்சார் கமிட்டி சொல்லிச்சு. தொட்டால் தீட்டு, பார்த்தால் தீட்டு, படித்தால் தீட்டு, படித்தால் அவன் காதில் ஈயத்த காய்ச்சி ஊத்து, அவன் கட்ட விரலை வெட்டி கேளு என்றெல்லாம் தர்மங்களும் அதர்மங்களாக சொன்ன போதும் கூட அதை தாண்டி படித்து இவ்வளோ கஷ்டப்பட்டு எஸ்சி எஸ்டி கூட மேலே வந்துட்டான்டா, அவனுக்கும் கீழே முஸ்லீம் இருக்கான்னு சொல்லி சச்சார் கமிட்டி. அதெல்லாம் நடவடிக்கை எடுக்கல, வந்துட்டானுங்க யோகியவான்கள் இதை பற்றி பேசுறதுக்கு. அதே மாதிரி last but not least, computerisation of Waqf. ஒரு லாஸ்ட்டாக ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியோட ரிப்போர்ட் ஆகுது. Waqf board on Rajya Sabha on the 4th March 2008 recommend பண்ணுச்சு. என்னென்னா computerisation of Waqf boards, adequate representation to the Shia community இந்த சிடபிள்யூசி அப்படி. கம்ப்யூட்டரைசேஷன் ஆஃப் வக்ஃப் போர்ட். நேற்று கூட விவாதத்தில் ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், ஒரு தட்டு தட்டினா அப்படியே வக்ஃப் ப்ராப்பர்ட்டிலாம் வந்துருமா, வக்ஃப் ப்ராப்பர்ட்டி டீட்டெயிலாக வந்துருமா. அப்போ நான் கேட்டேன், நேச்சுரல் கெலாமிட்டிஸில் இது வரைக்கும் இந்தியாவில் எத்தனை பேர் செத்தாங்க என்று இந்த அரசிடம் தரவில்லை என்று சொன்னார் ஒன்றிய அமைச்சர் பாராளுமன்றத்தில். இயற்கை சீற்றங்களில் எத்தனை பேர் இறந்தாங்கன்னு, எக்ஸாமினேஷனில் பேப்பர் லீக் ஆனதுடைய சம்பவங்கள் எத்தனை, அது தொடர்பான வழக்குகள் எத்தனை என்பதற்கான தரவுகள் இந்த அரசிடம் இல்லை என்று சொன்னார் ஒன்றிய அமைச்சர். எஸ்சி எஸ்டி வந்து எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் டிஸ்கிரிமினேஷன், பாகுபாடு பார்க்கப்படுவது சம்பந்தமான தரவுகள் இந்த அரசிடம் இல்லை என்று சொன்னார் ஒன்றிய அமைச்சர். மெடிக்கல் இன்டர்ன்ஸ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சூசைட் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அதனுடைய தரவுகள் இந்த அரசிடம் இல்லை என்று சொன்னார் ஒன்றிய அமைச்சர். ஃபார்மர்ஸ் ப்ராட்டஸ்ட், அதாவது விவசாயிகளுடைய போராட்டத்தில் எத்தனை விவசாயிகள் இறந்தார்கள், 700க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறந்திருக்கிறார்கள், ஆனால் எத்தனை விவசாயிகள் அது அலுவல் பூர்வமாக எத்தனை பேர் இறந்தார்கள் என்ற தகவல் இந்த அரசிடம் இல்லை என்று சொன்னார் ஒன்றிய அமைச்சர். கொரோனாவிலே எத்தனை பேர் இறந்தார்கள் என்பதற்கான தகவல் இந்த அரசிடம் இல்லை என்று சொன்னார் பிரதம அமைச்சர். வந்துட்டானுங்க, நல்லா வருது வாயில தூக்கிக்கிட்டு கம்ப்யூட்டரைசேஷன் இதை கொண்டு வரேன்.
இதெல்லாம் இந்த ஒரே கத்தட்டன்றத பிஎம் கேர்ஸுக்கு மோடி ஃபோட்டோ போட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணாங்க.
அதுக்கே ஆடிட் இல்லை, அதுக்கு ஆடிட்டே இல்லை.
அதுக்கான ஆடுமெண்ட்
ஸோ இவைகள் எல்லாம் இஸ்லாமியர்களை வந்து ஒரு ஓரங்கட்டி, நான் இப்போ கூட சொல்கிறேன், நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், இப்படி நீங்கள் waqf amendment bill பண்ணி என்ன கிழிச்சிட போகிறீங்க? ஒன்றும் இல்லை. எதை பற்றி டைவர்ட் பண்ணணும்? விடிய விடிய விவாதம் போயிருக்கு. எதை பற்றி? நாட்டினுடைய விலைவாசி பற்றியா? சிவர் கேட்டுருக்காரு பாருங்க சூப்பராக, அகிலேஷ் யாதவ். நாட்டில் தலை விரிச்சாடுது, வேலைவாய்ப்பின்மை, பசி பட்டினி, கல்வியின்மை, விலைவாசி உயர்வு, டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பின் சரிவு,
இது இப்போ அமெரிக்கா வந்து 52லேருந்து 26% ரெசிப்ரோக்கல் டேரிஃப் போட்டிருக்காங்க.
டேரிஃப் போட்டிருக்கிறான். அப்போது இதையெல்லாம் விவாதிக்காமல் விடிய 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 waqf amendment bill பண்ணியிருக்கீங்க. சந்தோஷம். ஒரு முஸ்லீம் சமூகம் இந்த தியாகத்தை ஏற்கட்டும். இந்து சமூகம் உங்களை செருப்பை கழற்றி அடித்து ஒரு நாள் வந்து உங்களுடைய பதவியிலிருந்து உங்களை துரத்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆனால் இதெல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் ஓட் பேங்காக தான் பண்ணுறாங்கன்ற மாதிரி விஷயங்களை பிஜேபி சொல்கிறாங்களே.
இதுக்கு நம்ம என்ன பெருசாக பதில் சொல்ல முடியும்? நீங்கள் என்ன அடிப்பீங்க, அடித்தா ஏன்பா அவனை அடிக்கிறேன்னு நியாயமாக ரெண்டு குரல் வந்துச்சுன்னா அதை அவனுடைய ஓட்டுக்காக தான் நீ பண்ணுற அப்படின்னா நீ அடித்தது எதுன்னு தானே நீங்கள் பேசணும். அதான் அதற்கு பதிலாக இருக்க முடியும்.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை எங்களோட பகிர்ந்து நன்றி. Thank you.